சென்னை மற்றும் திருச்சியில் அமைச்சர் kn நேருவின் வீடு உட்பட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் ஆய்வு நடத்தி வருகின்றனர். திருச்சி தில்லை நகரில் உள்ள அமைச்சர் kn நேருவின் இல்லத்தில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். இதேபோல் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான இடங்களிலும் ஆய்வு நடைபெற்று வருகிறது. திருச்சியில் உள்ள நேருவின் சகோதரர் ராமஜெயம், சகோதரி உமா மகேஸ்வரி ஆகியோர் தொடர்புடைய இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்லியிலிருந்து திருச்சி வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடுவண் தொழில் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்புடன் ஆய்வில் ஈடுபட்டுள்ளனர். அமைச்சர் nehru இல்லத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறும் நிலையில் ஆதரவாளர்கள் திரண்டு வருகின்றனர். இதேபோல சென்னையில் kn நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் நடத்தும் கட்டுமான நிறுவனத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். Teynampet, Alwarpet, Besant Nagar, CIT colony, MRC Nagar உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் உள்ள தனியார் கட்டுமான நிறுவனங்களுக்கு தொடர்பான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல் கோவை மசக்காளிபாளையம் பகுதியில் உள்ள நேருவின் தம்பி மணிவண்ணன் வீட்டிலும் அமலாக்கத்துறை ஆய்வு நடைபெற்று வருகிறது. இவர் ட்ரூ வேல்யூ ஹோம் என்ற பெயரில் சென்னை, கோவை, திருச்சி ஆகிய இடங்களில் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அமைச்சர் சகோதரரின் வங்கிக் கணக்கில் நடைபெற்றுள்ள அதிக பரிவர்த்தனை அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்து வருவதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருச்சி மேலூரில் 1000 கோடி மதிப்பிலான இடம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டதும் இட உரிமையாளருக்கு 15 கோடி ரூபாய் பணம் கொடுத்ததும் அமலாக்கத்துறை சோதனைக்கு காரணம் என கூறப்படுகிறது. இதேபோல அமைச்சர் kn நேருவின் மகனும் பெரம்பலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான அருண் நேருவுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகின்றனர்.